வணக்கம். இன்றைய செய்திகள். மாம்பழப்பட்டு சிறுத்தை பாய்ஸ் அணி நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு ஊராட்சியில் சிறுத்தை பாய்ஸ் அணி நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டியானது ஊராட்சி மன்ற உறுப்பினர் கு. குபேந்திரன் அவர்களின் தலைமையில் மாம்பழப்பட்டு கிராமத்தில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்ற மாபெரும் கிரிக்கெட் போட்டியில் சிறப்பு விருந்தினராக ஒன்றிய குழு உறுப்பினர் சு. பர்குணன் அவர்களுடன் விழா குழுவினர்கள் முன்னிலையில் பரிசளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான அணிகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் திருக்கோயிலூர் NSNK அணி வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டிச் சென்றனர். மாம்பழப்பட்டு சிறுத்தை பாய்ஸ் அணி இரண்டாம் பரிசை தட்டிச் சென்றனர். அரியலூர் அணி மூன்றாம் பரிசு பெற்று கோப்பையை வென்றனர். காணை B3 காவல் நிலைய அலுவலர்கள் மற்றும் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு மாபெரும் இக்கிரிக்கெட் போட்டி திருவிழாவினை உற்சாகமாக கண்டுகளித்தனர். விழுப்புரத்திலிருந்து மாவட்ட செய்தியாளர் ஆ. தண்டபாணி, மாம்பழப்பட்டு.
தட்டி செல்வார்களா இல்லை என்எஸ்கே அணி வீரர்கள் தட்டி செல்வார்களா என்ற நேரம் கடந்து கொண்டுள்ளது. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்களாக மாறியது.
பவுலிங் நல்லா இருந்துச்சு. எல்லா மேட்சுமே பவுலிங் நல்லா இருந்துச்சு. பவுலிங்கால் தான் அந்த டோர்னமெண்ட்டே ஜெயித்தோம். செமிஃபைனலில் ஜெயிக்கிறதுக்கு காரணம் இவனும் அவனும் தான். அவன் நல்லா ஃபைனல் ஓவர் போட்டு கொடுத்தான். இப்போ தான் ஃபஸ்ட் ஓவரே போடுறான். அவன் நல்லா போட்டான். இவன் இறங்கி பேட்டிங் நல்லா விளாண்டான். மதன் இதுமாரி நல்லா விளாண்டான். அதனால தான் நம்ம ஜெயித்தோம். நெக்ஸ்ட் வீடியோ எல்லாம் நல்லா பண்ணுவீங்க.
Video YouTube channel. YouTube channel. என்ன சேனல் பேர்? SS Tamil.
First last third prize கொடுத்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரைஸ், லாஸ்ட் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தோம். இதோட 35,000.
Yeah.